பல வகையான கொலை வழக்குகளை நாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் வினோதமான ஒன்று, கொலை வழக்கில் முதலை ஒன்று என்கவுண்டரில் கொல்லப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியா நாட்டின் குயின்ஸ்லாந்து மாநிலத்தில் முதலைகள் அதிக எண்ணிக்கையில் காணப்படும். அதன் காரணமாக முதலை தாக்கி பலர் உயிரிழந்த சம்பவங்களும் அங்கே நடந்திருக்கு. இந்த நிலையில சனிக்கிழமை அன்று மீன் பிடிக்க சென்ற ஒருவர் மாயமாகியிருக்காரு. அவரை ஒருவேளை யாரோ கொலை செய்து விட்டார்களோ அப்படிங்கிற நோக்கத்தில் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அங்கிருந்த சிசிடிவி காட்சிகள் மற்றும் பல்வேறு விசாரணை நடத்தியிருக்காங்க. ஆனா கடைசி வரைக்கும் அவர் மாயமானதுனால எங்க போனாரு அப்படிங்கிறதே தெரியல. கெவின் டர்மோடி அப்படிங்கிற அந்த மீனவர் குயின்ஸ்லாந்து மாநிலத்துல வடபகுதிகளில் முதலைகள் அதிக எண்ணிக்கையில காணப்படும் உப்பு நீர் பகுதியான கெனடிஸ் பெண்டிஸ் அப்படிங்கிற இடத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. திடீரென அலறல் சத்தம் மட்டும் கேட்டிருக்கு. டர்மோடியோட மீன் பிடித்து கொண்டிருந்த மற்ற மீனவர்கள் அவர் தாக்கப்பட்டதை பார்க்கவில்லை அப்படிங்கிற போதிலும் ஆனா அவருடைய அலறல் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு உறுதி பண்ணியிருக்காங்க. சத்தம் கேட்ட இடத்திற்கு உடனடியாக விரைந்து போயிருக்காங்க. ஆனா அங்க அவர் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லை. அவரது பொருட்கள் மட்டும்தான் அங்க இருந்திருக்கு அப்படிங்கிறத அவர் உடன் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்த அவரது நண்பர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அலறல் சத்தம் கேட்டிருக்கு, ஆனா அவரை காணவில்லை, யாரும் கடத்தியும் செல்லல, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு போலீசார் இரண்டு நாட்கள் தேடுதல் வேட்டை நடத்ததுக்கு பிறகு இரண்டு முதலைகளை அங்கு பார்த்திருக்காங்க. அதாவது சம்பவம் நடந்த இடத்துல இருந்து ஒன்னரை கிலோமீட்டர் தூரத்தை அதை பார்த்திருக்காங்க. நான்கு புள்ளி இரண்டு மீட்டர் நீளம் கொண்ட ஒரு முதலையும் இரண்டு புள்ளி எட்டு மீட்டர் கொண்ட இன்னொரு முதலையும் பார்த்திருக்காங்க. இரு முதலைகளையும் சந்தேகத்தின் பேரில் சுட்டு கொன்னு இருக்காங்க. அவற்றின் ஒரு முதலையோட வயிற்றுக்குள்ள ஒரு மனித உடல் இருந்திருக்கு. இதன் காரணமா காணாமல் போன மீனவரை முதலை தான் விழுங்கி கொன்னு இருக்கு அப்படிங்கிற வழக்கு முடிவுக்கு வந்திருக்கு. இருப்பினும் கொலை வழக்குல முதலை ஒன்று என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்க செய்தி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.